ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா மூலிகை பயணம் தேடி ஆத்தூர் வந்து பயணம் மேற்கொண்டிருக்கிறோங்க. அங்கே வந்து ஒரு மலைக்கு போய் நம்ம வந்து அங்கே நம்ம அந்த ஒயிட் பேச்சஸ்க்கான ஹெர்பலை வந்து நம்ம ஒரு ஃப்ரெண்டு வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. சரி, நம்ம வந்து பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். எப்பயும் போலவே நமக்கான லாஸ்ட்டு விண்டோ சீட்டை வந்து நம்ம பிடிச்சாச்சு. ஏன்னா இது கொஞ்சம் நமக்கு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு ட்ராவல் பயணத்தை என்ஜாய் பண்ணலாம். சரி, இப்போ பஸ்ஸும் எடுத்துட்டாங்க. இப்போ டைம் என்னங்கிறத நான் சொல்லி
மூலிகை தேடி பயணம் நம்ம வீட்டிலேருந்து சரியாக ஏழு மணிக்கு துவங்க ஆரம்பித்து எட்டு மணிக்கு சேலம் பேருந்து நிலையத்தில் நம்ம ஆத்தூர் பயணிக்க ஆரம்பிச்சிட்டோங்க. அங்கே ஒரு ஒன்றரை மணி நேரம் ட்ராவலில் நம்ம அந்த மலையை போய் நம்ம ரீச் அடைஞ்சிட்டோங்க. அந்த மலையில் பறிக்கப்பட்ட மூலிகையை அந்த மூலிகையை எந்த அளவு பயன்படுத்தணும், நான் சாப்பிட்டு பார்த்துட்டு அதோடைய சைடு எஃபெக்ட் என்ன, அதோடைய நன்மைகளை என்ன பற்றி ஏ டு இசட் நம்ம நாளை வீடியோவில் பார்ப்போம். அந்த வீடியோ பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயும் இணைஞ்சிக்கோங்க. இந்த பயணத்தின் போது தமிழ்நாடு காவல்துறையில் நான் மாட்டிக்கிட்டேங்க. என்னென்னா நேற்று வந்து பாமகவுடைய மாநாடு வேறு நடந்துச்சு. அதனால் வந்து ஃபுல்லாக பாதுகாப்புக்காக காவலர் வந்து இருந்தாங்க. இப்போ நாம் போன பகுதி வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு வனத்துறை கட்டுப்பாட்டுக்கு கீழே வரக்கூடிய பகுதி. அதனால் நம்ம போகக்கூடிய என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா என்னை பிடிச்சிட்டாங்க. ஏன்னா நான் வீடியோ வேறு எடுத்துகிட்டு இருந்தேன். இதுமாரி நம்ம போகக்கூடிய அப்டேட்லாம் நம்ம உங்களுக்கு காமிக்கலாம்னு சொல்லி ஒரு விளாக் வீடியோவாக காமிச்சிருந்தேங்க. அப்போ டக்குன்னு பிடிச்சி ஃபோனை வாங்கிட்டு யார் எதுக்கு வீடியோ எடுக்கிற, எங்கேருந்து வர அப்படின்னு எல்லாம் விசாரணை பண்ணாங்க. நாம் இதுமாரி ஒரு யூடியூப்பை இதுமாரி venpulli விழிப்புணர்வு சேவை மையம் வச்சு ரன் பண்ணிகிட்ருக்கேங்க. ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறேங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம செல்லிமலை வந்து இறங்கியாச்சு. ஆத்தூருக்கு முன்னாடி இறங்க சொல்லிட்டாரு நண்பர். இப்போ அவர் நம்ம பிக்கப் பண்ணுறதுக்காக வந்துட்டுருக்கிறாரு. நம்ம வெயிட் பண்ணலாம். போயிட்டு நம்ம வந்து மலையில் நம்ம ஒயிட் பேச்சஸ்க்காக ஒரு சில ஹெர்பல் வந்து நம்ம வந்து, அதாவது பட்டை, ஓகேங்களா, பட்டை வந்து நம்ம இங்கே இறங்க.
எப்போ மூலிகை தேடி வனப்பகுதிக்கு நீங்கள் பயணம் மேற்கொண்டாலும் நீங்கள் மறக்காமல் வனத்துறை காவலர்கிட்ட வந்து அனுமதி பெற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா நீங்கள் போகக்கூடிய இடங்களில் உங்களுக்கு விஷ சந்துக்கள் மூலியமாக விலங்குகள் மூலியமாக ஆபத்து ஏற்படலாம். அப்போ உடனடியாக உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடும்.
ஃப்ரெண்ட்ஸ், ம மருத மதுரை பட்டையா?
நண்பர்களுக்கு ஒரு முக்கிய தகவல். இதுபோல் மருத்துவ தகவல்களை நீங்கள் பயன்படுத்துவதற்கு முன்னதாக அரசு பதிவு பெற்ற சித்த மருத்துவரை அணுகி நீங்கள் பரிந்துரை பெற்று தான் நீங்கள் எடுக்க வேண்டும். ஓகேங்களா? இந்த மூலிகை பட்டையை வந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. ஏன்னா நான் தெரியாமலாம் எடுக்கும்போது சட்டையில் அந்த சாறு பட்டு அந்த காரை ஒட்டிருச்சு.
ஆனால் இதில் பூ விட்டுருக்கு பாருங்கண்ணா. ஆ, காய் வரும்.
மறுப்பு விட்டுருக்குங்களா?
பூ விட்டுருக்கு.
ஓகே ஓகே. அப்போனா ஒரு ஒரு மாதத்துல நமக்கு வந்து காய் வந்துடும்.
ஆ, காய் இதில் கிடைக்கணும்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இழந்த காய்க்காக வந்திருக்கிறேங்க. என்ன மரும்பு மறுப்பு விட்ருக்குது. அதுமாதிரி பிளேஸ்லாம் என்ஜாய் பண்ணும் பிரதர். நம்ம சுற்றி பார்த்த மாதிரி ஆகிப்படும். முடிஞ்சு நம்ம டீம் மெம்பர்ஸ் எல்லாம் ஒரு நாலு அஞ்சு பேர் பத்து பேராட்டம் வர சொல்லி போகிறோம் ஆத்தூருக்கு.
ஃபால்ஸ் இந்த இங்கே வர சொல்லிடுங்கண்ணா.
நீட்டாக ஆ இது தண்ணி வரும்போது சொல்லுங்கள்.
இங்கே ஃபால்ஸு தண்ணி வரப்பா.
ஏன்னா தயக்கமாக இருக்கிறாங்க, யாரும் தனித்தனியாக எங்கேயும் போக மாட்டாங்க. இப்போ நாமங்கும் போது எத்தனை பேர் இருந்தாலும் நம்ம அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க.
ஓகேண்ணா.
நம்ம எல்லாம் ஜாலியாக நம்ம ஒரு ஒரு என்ஜாய்மெண்ட்டாக சுற்றிடுவோங்க. அதனால் நம்ம எல்லாம் ரெடி பண்ணி ஒரு சுற்றுலா பயணம், அதான் ஏற்காடுக்கு அந்த த பிரதர் சொல்லிட்டாரு, நீங்கள் யார் வேணாலும் நம்ம போல் நண்பர்களை கூட்டிட்டு வாங்க, நான் எல்லாம் நான் பார்த்துக்கிறேங்கிறாரு.
சரி.
அவ்வளோ நல்ல தங்கமான மனுஷன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பட்டை ரெடி பண்ணிட்டேங்க. அப்படியே நண்பர் வந்து அவர் வீட்டுக்கு ஆத்தூர் போயிட்டுருக்காங்க. அப்படியே போகிற வழியில் பாருங்கள், பைபாஸ் ஓரமாகவே ஃபுல்லாக அத்தி பழங்க, நாட்டத்தி. அவ்வளோ சத்தானது. நம்ம வெண்புள்ளிக்கு மிகப்பெரிய ஒரு அருமருந்து. அது இல்லாமல் பல நோய்களுக்கு மிகப்பெரிய ஒரு அருமருந்துங்க.
மரத்துக்கோசரம் இப்படியே வந்துச்சு ஏன்னா நம்ம அப்படியே உள்ளே போயிடலாம்.
என்ன பிரதர்,
மரத்துக்கோசரம் இப்படியே வந்துட்டோம்னா நம்ம உள்ள ஊருக்குள்ளே பூந்து போயிடலாம்.
அது பக்கங்களா? அப்படி போனா ஆ ஆ தட்டுங்க தட்டுங்க, நான் பிடிச்சிக்கிறேன்.
இல்லைண்ணா, அது நம்ம ஒரே கீழே தான்.
நண்பர்களுக்கு முக்கிய குறிப்பு, இது குழந்தைகள், கருவுற்ற பெண்கள் பயன்படுத்தக்கூடாது. மற்றவர்கள் நீங்கள் பயன்படுத்த விருப்பப்பட்டால் கூட சித்த மருத்துவரை அணுகி பரிந்துரை பெற்று தான் நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ நான் எடுக்கிறது முழுக்க முழுக்க சித்தாவில் எனக்கு நாட்டம் இருக்குது. நான் கறிக்காய் எடுக்கலை, நான் ஆல்கஹால் யூஸ் பண்ணல, அதனால் நான் வந்து ஓன் ரிஸ்க் எடுக்கிறேன். இது வந்து ஒரு பரிசோதனை நிலையில் தான் இருக்குது. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி கிடையாது, ஓகேங்களா? போக போக தான் இதை பற்றி ஏ டு இசட் நமக்கு தெரிய.
கஷ்டங்க. வா, ஆனால் வாமிட் வ வாமிட் வர விட மாட்டேன்னு நினைக்கிறேன்.